கறி பீன்ஸ் கிரேவி செய்கிறதுக்கு 150 கிராம் கறி பீன்ஸ் எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். எனக்கு பயிர் தான் கிடச்சது, காஞ்ச பயிர் தான், பச்சையாக கிடைக்கல. நைட்டே ஊற வச்சாச்சு. காஞ்ச பயிர் இப்படி தான் இருக்கும். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறலாம். வெங்காயம் வதங்கிட்டு அதுக்குள்ளேயே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் சோம்பு, ஜீரகம் கொஞ்சம், சின்ன துண்டு இஞ்சி, 2 பூண்டு பல், தண்ணி ஊற்றி வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்தாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்ச 2 தக்காளியை சேர்த்துக்கரலாம். அதையும் நல்லா வதக்கிக்கிறணும். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி அது 1 டீஸ்பூன். எல்லாத்தையும் எண்ணெயிலே வதக்கிக்கிறணும். வதங்கிருச்சு. இப்போ ஊற வச்ச பீன்ஸை சேர்த்துக்கிறணும். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறணும். கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துக்கிறணும். குக்கரை மூடி வச்சு 4 விசில் வச்சுக்கிறலாம். குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி நல்லாயிருக்கும். சோறுக்கும் ஊற்றி சாப்பிட்டுக்கறலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.